விஜய் அவர்களுக்கு விசில் சின்னம் கொடுத்தது அது அவங்களுடைய அரசியல் பயணம். அதுல என்னுடைய விமர்சனம் எதுவும் இல்லை. என்னுடைய வருத்தம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் தமிழ் தேசிய பாதையில பயணிக்காம திரா இன்னொரு திராவிட கட்சியா தான் ஒரு உருவெடுத்து மக்களை ஏமாத்திட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அண்ணன் சீமான் அவர்களுக்கு விஜய் அவர்கள் செய்த இது ஒரு பெரிய துரோகம். ஆஹ் அதை தவிர்த்து ஆஹ் விசில் சின்னம் கொடுத்தது அது அவங்களுடைய அரசியல் பயணம். இதுல எனக்கு எந்த விமர்சனமும் இல்லை.
நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கடினமா இருந்தது.
ம்
அதுவும் இல்லாம தேர்தலுக்கு ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி தான் கொடுக்கறதா இருந்தாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து இவ்வளவு இலகுவா கிடைச்சது, அதுவும் அவங்க விருப்பப்பட்ட சின்னமே கிடைக்குதுல்ல, அதான் அதை பத்தி என்ன?
அதாவது மக்களுக்காக உண்மையா போராடுறவங்க, தமிழ் தேசியத்தை கையில எடுக்கிறவங்களுக்கெல்லாம் போராட்டம் கண்டிப்பா இருக்கதாங்க செய்யும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதே திராவிட கட்சி அதே மக்களை ஏமாத்தி கார்ப்பரேட் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய அரசியல்வாதிக்கு ஆஹ் ஈஸியா சின்ன கடைக்கு தான் செய்யும். இதுல எந்த ஒரு ஆஹ் குழப்பமும் தேவையே இல்லை. இப்போ விஜய் அவர்களையும் அண்ணன் சீமான் அவர்களையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா, விஜய் அவர்களுக்கு ஊடக வெளிச்சம் அதிகமா இருக்கு. காரணம் என்னன்னா, அவர் வந்துட்டு அதே திராவிட அரசியல் தான் பண்றாரு, அதே கார்பரேட் அரசியல் தான் பண்றாரு. அதனால அவருக்கு ஊடக வெளிச்சம் ஈஸியா இருக்கும். எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அவரை பா பாதுகாப்பாங்க. அதுல எந்த ஒரு கஷ்டமுமே அவருக்கு இருக்காது. அதுவே மக்களுக்காக ஒருத்தன் உழைக்கிறான், மக்கள் நலனுக்காக ஒருத்தன் உழைக்கிறான்னா அவரை எவ்வளோ தூரம் அவஸ்தைப்படுத்த முடியுமோ அவஸ்தைப்படுத்துவாங்க. அதையும் தாண்டி எங்களுடைய அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து மக்களுக்காக போராடுவாங்க.
பெரியாரை எதிர்ப்பவர்கள் திமுக அதிமுகவுக்கு மட்டும் இல்ல, விடுதலை சிறுத்தைகளுக்கும் எதிரி அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
கேள்வி அது சரியான பதில் தானே. இப்ப திருமாவளவன் திருமாவளவன் அண்ணா வந்து திமுக கூட்டணியில தான் இருக்காரு. அப்ப அவங்களுடைய சித்தாந்தத்தை தான் இவர் வந்து கடைபிடிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது பெரியாரை அவர் ஏத்துக்கிட்டாரு. அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாரை எதிர்க்கிறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆஹ் சீமான் அண்ணா வந்துட்டு திமுகவுக்கு மட்டும் எதிரி இல்லை, எங்களுக்கும் எதிரி தான். பெரியாரை எதிர்க்கிறவங்க எல்லாருமே எங்களுக்கு எதிரின்றது கரெக்டானதுதான்.
நாம் தமிழர்ல இருக்கவங்க வந்து அதிகமா விசிகாவினரை விமர்சிக்கிறது இல்ல, ஆனா அங்க இருக்க தலைமை வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறாங்களே, அது
அதாவது இதுதான் திருமாவளவன் அண்ணாவுடைய பார்வை. அது அதுவே அண்ணன் சீமான் அவர்களுக்கு என்றும் அண்ணன் திருமாவளவன் அண்ணன் தான். அண்ணன் சீமான் அவர்களின் தங்கையா என்றும் எங்களுக்கும் அண்ணன் திருமாவளவன் அண்ணன் தான். இது எங்களுடைய பார்வை.
நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலுக்கு என்ன மாதிரி முன்னெடுப்பு எடுக்கலாம்னு இருக்காங்க?
புரியல.
இந்த தேர்தல் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து எங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு வெற்றியை கொடுக்க போகுது. அதாவது போன தேர்தலில் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீத வாக்கு வந்து நாங்கள் பெற்றிருக்கோம். இந்த தடவை இருபது சதவீதத்துக்கும் மேலே தான் எங்களுக்கு வந்து வாக்கு சதவீதம் கிடைக்கும். ஆஹ் காரணம் என்னன்னா, தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுத்துட்டே இருக்காங்க. மக்களுக்கான அரசியலை செய்யறாரு, மக்களை அரசியல் படுத்துறாரு. அரசியல்னா என்ன, மக்களுக்கு யார் வந்து நல்லது செய்யறா அப்படின்ற ஒரு புரிதலை ஏற்படுத்துறாரு. அதனால மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு ஆஹ் நாம் தமிழர் கட்சி என்ன பண்றாங்க, மற்ற கட்சிகள்லாம் என்ன பண்றாங்கன்ற ஒரு தெளிவடைஞ்சு கண்டிப்பா இந்த தேர்தல் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகுது.
ஒவ்வொரு முறையும் பெண் வேட்பாளர்கள்லாம் வந்து ஒரு டம்மி வேட்பாளர்கள் நிறுத்தி சீமான் பணம் பறிக்கிறான்னு சொல்றாங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு என்ன?
இது உண்மையே கிடையாது. அதாவது அண்ணன் சீமான் அவர்களுக்கு அஹ், க- சரியான விஷயம் தெரியும். அதாவது யாரு எந்த தொகுதியில நின்னா கரெக்டா இருக்கும். அண்ணன் வந்துட்டு ஒரு வேட்பாளரை வந்து செலக்ட் பண்றாங்கன்னா அவங்க வந்து என் அண்ணன் எதிர்பார்க்குற எல்லா குவாலிஃபிகேஷனும் அவங்க கிட்ட இருந்தா மட்டும்தான் அண்ணன் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அண்ணன் எது அண்ணன் செலக்ட் பண்ற வேட்பாளர்கள் எல்லாமே சிறந்த வேட்பாளர்கள் தான். இது எல்லாமே வந்து எங்க நம்ம தோத்துருவோமோன்னு பயந்து புரளி பேசுறவங்க பேசுறவங்க பேச்சு இதெல்லாம். மக்கள் வந்து நல்லா இருக்கணும், மக்களுடைய வாழ்வாதாரம் உயரணும், மக்கள் எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும். சின்ன குழந்தைங்கள்ல இருந்து ஸ்கூல்ல அனுப்புறது வரைக்கும் பயமா இருக்கு. அப்போ இது எல்லாமே சரி செய்யணும். மக்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கிறதுக்கு எல்லாருமே வந்து ஆஹ் அதாவது மக்களுடைய வாழ்வாதாரம் எல்லாமே உயர்றதுக்கு கண்டிப்பா அண்ணன் சீமான் அவர்களுடைய ஆட்சி தமிழ்நாட்டுல இருந்தாதான் தமிழ்நாட்டு மக்கள் சந்தோஷமா இருப்பாங்க.